udhayamtheater chennaiயில் இது வந்து நடிகர்களுக்கும் சரி ரசிகர்களுக்கும் சரி ஒரு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு தேட்டராக இருந்தது. நான் chennai வந்து ஒரு கடந்த ஒரு 20 ஆண்டுகளாக chennaiயில் பல படங்கள் இங்கே பார்த்துருப்பேன். வந்து இன்னைக்கு ராயன் படம் ரிலீஸ் ஆகி 4வது நாளில் ஒரு டிக்கெட்டு கூட இன்னும் புக்காகாத நிலையில தான் இருக்குது. அப்போது இந்த தேட்டரோட நிலைமை நீங்கள் யோசித்து பார்த்துக்கோங்க. மல்டி காம்ப்ளெக்ஸ் வராத ஒரு நேரத்தில் வந்து ஏஜிஎஸ், பிவிஆர் இந்த மாதிரிலாம் வந்து theater வர்றதுக்கு முன்னாடி chennaiயில் ஒரு மாஸ் காட்டுன தேட்டருங்க. வந்து chennai வாசிங்களுக்கு இந்த theater வந்து ஒரு சொர்க்க பூமியாக தான் இருக்கும். 10 ரூபா டிக்கெட்டுக்கு லைனில் முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே லைனில் நிற்பாங்க. 10 ரூபா, 30 ரூபா, நான் பார்த்த காலகட்டங்களில் 10, 30, 50 இந்த 3 டிக்கெட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் இன்னைக்கு கூட வந்து 100 ரூபா, 110 ரூபா தான் வந்து இன்றைக்கும் டிக்கெட் விற்றுக்கிட்டு இருக்காங்க. 50 ரூபா டிக்கெட்டு கூட இன்றைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. ஏசி அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப ஒரு சோகமான ஒரு நிலைமையில தான். ஒரு காலத்தில் இந்த தேட்டரில் படம் பார்த்தா தான் படம் பார்த்த திருப்தியே அனைவருக்கும்.